வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேங்க. அதாவது ஔவையார் வந்து ஒரு அருமையான ஒரு பாடல் மூ எழுதியிருக்காரு. மூதுரை இருபதாம் இருபது. உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டாம், உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போலும் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. இதில் விளக்கம் என்னென்னா, சிலருக்கு பிறந்ததுலேருந்து அப்படியே ஜெனரேஷன் வழியாக சுகர் வந்துடும், நோய், அதை உயிரை கொல்லும், கடைசி வரைக்கும் அதை உயர்ந்துக்கிட்டு கொல்லும். அது மாதிரி உடன் பிறந்த சங் ச தம்பி இல்லை சகோதரி இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் நல்லவன்னு சொல்ல முடியாது. அவங்க நம்மளை கூட இருந்தே கொலை கொல்லுவாங்க, தொந்தரவு பண்ணுவாங்க. எப்படி இந்த நோய்க்கு மருந்து வேணும்னா மலையில் ஏறி நம்ம போய் ஒரு வைத்தியர்கிட்ட மருந்து மருத்துவம் பண்ணிட்டு வரோம்ல, அது மாதிரி வேறு நண்பர்கள் எல்லாரும் சம்பந்தமே உடல் இரத்த சம்பந்தம் இல்லாதவர்கள் ரொம்ப நல்லவர்கள், அவர்கள் உதவி செய்கிறார்கள். ஆனால் நம்ம சொந்தங்கள் உற்றத்தார் உடன் பிறந்தோர் யாரும் பொறாமையில் தான் பொசுங்குவார்கள் ஒழிய யாருமே உதவி செய்கிறது எண்ணம் பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிறத மூதுரையில் ஔவையார் சொல்கிறாங்க. அந்த காலத்திலே சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி யாருமே இல்லைன்னா உயிர் எப்படி ஒரு நோய் அப்படியே உள்ளுக்குள்ளேருந்தே கொல்லுமோ அது மாதிரி நம்ம கூட பிறந்து நம்ம கூட இருந்து நம்மளே காலவாரி விட்டுறவங்க தான் சொந்தங்களும் உடன் பிறந்தோரும். வாழ்க வளமுடன்.